உறவுகளுக்கு வணக்கம் வணக்கம் புரோஸ் வேர்ட் யூடியூப் சேனல் நிர்வாகி திரு புரோஸ் கண் அவங்க கட்டத்தில் வந்திருக்காங்க என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து திடீர்னு வந்து காலையில் நான் ஃபோன் அடிச்சு எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்டேன் ஆனால் நான் திருவாடனை போயிட்டுருக்கேன் அப்படின்னாரு சரி திருவாடனை எதர்ச்சியாக போகிறாரு அப்படின்னு நான் நினச்சேன் அவர் எதிர்ச்சியாக தான் போயிருக்காரு அங்கே போய் பார்த்தா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முகாம் நடந்திருக்கு அந்த முகாமில் வந்து அவர் என்ன பார்த்தாரு அங்கே என்ன நடந்துச்சு அங்கே என்னென்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க எத்தனை துறைகளுக்கு அங்கே மனு வாங்கப்படுது மக்களை எப்படி வந்து டீல் பண்ணுறாங்க இது போன்ற நிகழ்வுகளை கிட்டத்தட்ட ஒரு மதியம் வரைக்கும் அங்கே இருந்து பார்த்துட்டு வந்திருக்காரு அதை வந்து நம்மள்கிட்ட பகிரப் ஏன்னா அங்கே கொஞ்சம் நடைமுறைகள் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு எல்லா முகாமையும் விட இந்த முகாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு அதனால மக்களுக்கு அங்க நடக்கிற விஷயத்த சொல்லிட்டோன்னா அவங்க அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு சொல்லுங்க ப்ரோஸ் அதை என்ன நடந்துச்சு காலையில நம்ம வந்து திருவாணிக்கு ஒரு வேலையாக போயிருந்தோம் அப்போ வேலையாக போயிருந்தப்போ அஹ் இந்த மாதிரி சரியான கூட்டமா இருந்துச்சு என்னன்னு கேட்கும்போது உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்குது அப்படின்னு சொன்னாலே சரி நமக்கு ஒரு ரெண்டு மூணு மனுக்கள் எப்பவுமே நம்ம பைக்ல இருக்கும் உங்களுக்கு இருந்துக்கு பெருநூறு ட்ரெஸ் மட்டும் போட்டாங்கன்னா நம்ம கொடுத்துடலாம் அப்போ வந்து நான் வச்சிருந்த மனுக்களை

அதுக்கு மேல பெரிய ரெண்டு பிளக்ஸ் வச்சிருந்தாங்க என்ன பிளக்ஸ்னா எந்தெந்த துறைகள்ல எந்தெந்த சேவைகள் வழங்கப்படுது நம்ம புகைப்படத்தை இணைச்சு கொடுக்கலாம் ரைட் ஓகே அது ஃபுல் பிளெக்ஸ் வச்சிருந்தாங்க உள்ள போனா பெரிய கல்யாணம் மாதிரி இருந்துச்சு பெரிய பிரம்மாண்டமா எங்க நடத்துனாங்க அது ரெட்டை மண்டபம்னு சொல்லிட்டு திருடனையில சரி சரி அந்த மண்டபத்துல மண்டபத்துல நடனாங்களா மண்டபம் மண்டபம் தான் அது வீடு மாதிரி இருக்கும் அந்த செட்டப் அங்க நடத்தும் போது போய் பார்க்கும்போது எல்லா துறைகளை சேர்ந்தவங்களும் வந்திருந்தாங்க எல்லாத்துறைய அதிகாரிகளும் வந்திருந்தாங்க காவலர்கள் இருந்தாங்க அப்ப உள்ள போகும்போது நமக்கு இது அங்கதான் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து வீடு வீடா அது கொடுத்துருக்காங்க அதாவது மூணு பஞ்சாயத்துக்கு மட்டும்தான் நடக்குது மூணு ஊராட்சிக்கு மட்டும்தான் இந்த முகாம் நடக்குது எல்லா ஊராட்சிக்கும் நாங்க வருவோம் மூணு மூணு ஊராட்சியா பிரிச்சு நாங்க வந்து முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம் இப்ப வந்து திருவாடானை அப்புறம் குளம் மற்றும் ஒரு ஊராட்சி இந்த மூன்று ஊராட்சி கூட தான் நடத்துறோம் மற்ற ஊராட்சியில உள்ளவங்க வந்து தயவு செஞ்சு நீங்க வந்து அந்த ஊராட்சியில நடத்தும் போது கொடுங்க ஊராட்சி ஓகே ஓகே அப்ப நான் போய் சொன்னா நான் வந்துட்டேன் சார் நான் மறுபடியும் திரும்பி இதுக்காக அலைய முடியாது வாங்கிக்கோங்க சார் சொன்னோம்னா சரிப்பா நீ கொடுத்துருப்போங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு நபர்கள் வேற ஊராட்சி நிறைய பேர் வந்திருந்தாங்க வேற ஊராட்சி சார்ந்தம் வந்திருந்தாங்க இந்த முகாம் வந்து நான் நான் நினைச்சு போன நினைச்சது என்னன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்காக மட்டும்தான் அது நடத்துறாங்கன்னு நினைச்சோம் ஆனா வந்து அவங்க கொடுத்த நோட்டீஸ்ல போட்டிருந்தது எப்படின்னா பதினஞ்சு துறைகள்ல நாற்பத்தி ஆறு சேவைகள் வழங்குதான் அவங்க ஜியோல போட்டிருந்தாங்க நேரடியா பார்க்கும் போது அந்த பதினஞ்சு துறை வந்திருந்தாங்க பதினஞ்சு துறையும் தெளிவா அதுவும் நீட்டா அந்த இது அமைப்புகள் அமைச்சு அதிகப்படியான கூடுதலான அதிகாரிகள் தான் மக்கள் கம்மியா அதிகாரிகள் அதிகம் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி அதிகாரிகள் நிறைய பேர் மனுக்களை வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டிட்டு இருந்தாங்க அதே மாதிரி மக்கள் காலையில ஒரு ஒன்பது மணிக்கு அதிகமா இருந்தாங்க ஒரு பதினோரு மணி ஆகும் மக்கள் குறைய ஆரம்பிச்சிருச்சு அதே மாதிரி இந்த

எழுதி கொடுத்துட்டு அது எங்க கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொசீஜர் தான் எனக்கு கொஞ்சம் புரியல சரி அது வந்து முகாமும் இப்படி தான் நடக்குமா நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு என்னன்னா இந்த இருக்குல்ல முதல்வரின் முகவரி துறை விண்ணப்ப படிவம்னு சொல்லிட்டு இந்த படிவம் வந்து அந்த மூன்று ஊராட்சிகளையும் ஆஹ் வீடு விடா விநியோகம் பண்ணியிருக்காங்க வீடு விடாவுமே சொன்னா இதுவுமே எந்தெந்த துறைகள்ல எந்தெந்த சேவைகள் வழங்குறோம் அந்த வீடு வீடா பண்ணிருக்காங்க வச்சு எல்லாருக்கும் வந்து இந்த இந்த இடத்துல அப்ப நம்ம என்ன விண்ணப்படி குடும்ப அட்டை என்ன எழுதிக்கிற வேண்டியது மனுதாரின் பெயர் முகவரி தொலைபேசியன் அவருடைய பாலினம் அதுக்கப்புறம் உங்களுடைய கோரிக்கையை சுருக்கமா சொல்லணும் இது வந்து விண்ணப்ப படிவம் தான் சுருக்கமா சொல்லிட்டு இது பின்னாடி வந்து மனுக்களும் மனுக்களுக்கு தேவையான ஆவணங்களையும் அட்டாச் பண்ணிட்டா போதுமானது அவங்க இதை பார்த்துட்டு இது வந்து எந்த துறைக்கு கொடுக்கணுமோ இதை கணினியில ஏத்திட்டு அவங்க ஒரு பில் எழுதிடுறாங்க இது அப்பவே கணினியில ஏத்திடுறாங்க ஒரு பதினஞ்சு நம்பர்கள் இருந்துட்டு அவங்க வந்து சாப்பிட கூட போகல நான் வரைக்கும் அந்த கணினியில ஏற்றக்கூடியவர்கள் வந்து அந்த முகாம் வந்து ஒன்பது டு மூணு மணி போட்டுருந்துச்சு வெளியில பிரச்சனையே அவங்க அந்த மூணு மணி வரைக்குமே உணவு வந்து போகல அந்த மனுக்களை ஏத்திக்கிட்டே இருந்தாங்க அந்த மனுக்களை ஏத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மனுக்கள் எல்லாம் இன்னொரு டெஸ்க்கு போகுது அங்க மைக்ல கூப்பிடுறாங்க இப்ப மாதிரி முருகேசனா சரவணனா உங்களோட மனு முருகேசன் வந்து திருவாடனை வாங்க உங்களோட மனசு நம்பர் போட்டு கையில கொடுத்துறாங்களா இல்ல அவங்க அடிக்க வச்சுக்கிறாங்களா மனுவை கொடுத்தோடனே அவங்க வாங்கிட்டு நீங்க

அது மாதிரி அதே மாதிரி மகளிர் உரிமை தொகைக்கு வந்து பெரிய கேபின் போட்டு நிறைய ஆட்களை வச்சு அவங்க வந்து விண்ணப்ப உடைய எழுதிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே விண்ணப்ப வந்து அதிகமானவர்கள் வந்திருந்தாங்க அப்ப அவங்க வந்து அதிகாரிகள் வந்து ரிக கோரிக்கை வைக்கிறாங்க மூன்று பஞ்சாயத்துக்கு மட்டும்தான் இப்ப வந்திருக்கோம் ஊராட்சிக்கு மட்டும் தான் தயவு செஞ்சு உங்க எல்லாம் வரும் நீங்க வந்து தயவு செஞ்சு உங்க ஊராட்சிக்கு வரும்போது பயன்படுத்திக்கிறீங்க அதே ஒரு அதிகாரி என்ன சொன்னாருன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல வாங்கக்கூடிய மனுக்கள் மொத்தமா வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்போம் அப்ப வந்து இங்க கொடுக்கறது ஒண்ணுதான் உங்க ஊராட்சியில முகாம் நடக்கும்போது ஒண்ணுதான் நீங்க முந்தி அடிச்சுட்டு தூரம் பயணம் பண்ணி இங்க வந்து ஒரு அவசியமே இல்ல உங்க ஊராட்சிக்கு நாங்க கண்டிப்பா வருவோம் இந்த விண்ணப்ப படிவம் எல்லாம் கொடுப்போம் நாங்க உங்களுக்கு நீங்க ஃபில் பண்ணி கொடுத்தா போதுமானது அப்படிங்கறத அவர் ரொம்ப அன்பாவே சொன்னாரு சரி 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 அதுக்கப்புறம் சில இந்த கால்நடை எல்லாம் ஒருத்தர் வந்து சும்மா உட்கார்ந்து ஏன்னா அவருக்கு எல்லாம் யாருக்குமே படிவம் கொடுக்க வரல கால்நடைத்துறை சம்பந்தமா அதிகமா அந்த விண்ணப்ப படிவம் எல்லாமே பதிஞ்சுகிட்டே இருக்கும்போதே உதவி கலெக்டரா உதவி கலெக்டர் விண்ணப்ப படிவம் பதிஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே உதவி கலெக்டர் வந்து எல்லாரும் ஆய்வு பண்றாங்க அந்த இடத்தை மேற்பார்வை செய்யறாங்க அவங்களும் நம்மளுடைய திருவாடனை வட்டாட்சியர் அவர்களும் மேற்பார்வை செய்யறாங்க அங்க சரியா பணியாற்றாம மக்களை ஒண்ணு கவனிக்காம இருக்கக்கூடிய ரெண்டு மூணு அதிகாரிகளை அவங்க அந்த இடத்துலயே கடிஞ்சுக்கிட்டாங்க என்ன இப்படி உட்காந்துருக்கீங்க மக்கள் இவ்வளவு பேரும் வந்து கூட்டமா இருக்கிறாங்க நீங்க வந்து உங்களுக்கு சேவை பண்ணணுமா இல்லையா உங்க உங்க டிபார்ட்மெண்ட்ல யாருமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் ஃபுல் அதிகாரிகள் வந்திருந்தாங்க அந்த அதை பாக்கும்போது நம்மளுடைய மனு கண்டிப்பா ஏத்துப்போங்க நம்ம மனு நிறைவேற்றிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்போ நான் கலெக்டரும் வட்டாட்சியில இருக்கும்போது நம்ம நீண்ட நாளா ஒரு மனு கொடுத்துட்டே இருந்தோம் அப்ப வந்து அதை நேரடியாவே நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி மனு நான் அதிகமா கொடுத்துருக்கேன் ஜமபந்திலையும் கொடுத்துருக்கேன் மக்கள் தொடர்பு திட்ட முகாமலையும் நான் கொடுத்திருக்கேன் ஆனா அதுக்கெல்லாம் நடவடிக்கை இல்ல சார்னு சொல்லும்போது நீங்க இதை கண்டிப்பா கொடுங்க இந்த தடவை நான் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறேன் நீங்க என்னை வந்து பாருங்க அப்படின்னு அவர் சொல்லிருந்தார் அது மாதிரி நிறைய நிறைய படிவங்களும் நிறைய மனுக்களுமே அங்க எழுதி அங்க சீக்கிரமாவே குடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அந்த நாப்பத்தாறு துறைகள் வந்து இந்த லிஸ்ட்ல வந்து பதினஞ்சு துறைகள் நாப்பத்தாறு சேவைகளை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க நாற்பத்தாறு வழங்குறதா அதே மாதிரி என்னென்ன வேணுங்கிற ஆவணங்களும் அந்த அந்த இதுக்கு முன்னாடி இருக்கு அங்க ஒரு ஒரு கேபினும் போட்டு இருக்காங்க இந்த பதினாறு பதினாறு துறைகளுக்கு உள்ள கேபினுமே அங்க இருக்குது அந்த துறைகளுக்கு முன்னாடியே ஒரு பிளக்ஸ் வச்சிருக்காங்க பிளக்ஸ்ல வந்து நான் இந்தந்த சேவைகள் தான் இன்னைக்கு பண்ண போறோம் சேவை பண்றதுக்கு நீங்க இந்த ஆவணங்களை கொண்டு வரணும் இலவச வீடு வேணுமா இலவச வீட்டுக்கு இந்த ஆவணங்களை கொண்டு வாங்க நம்ம யாரையும் போய் கேட்கணும்னு அவசியம் இல்ல எல்லாமே தெளிவாகவே இருந்தது சூப்பர் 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 எல்லாத்துக்கும் வந்து முன்னாடியே அறிவிப்பு வச்சிருந்தாங்க இல்லையா ஆமா அது வந்து அறிவிப்பு வந்து எப்படின்னா வீடு தனியா இருக்கும்ல அவங்களுக்கு கூட அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து போய் சென்றடைஞ்சிருக்கு அந்த மூன்று ஊராட்சியிலையும் அந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்த்திருக்காங்க ஓகே மொத்தத்துல இந்த மாதிரி வந்து அவங்க டீம் ஒர்க்கா இறங்கி பிட் நோட்டீஸ் முதற்கொண்டு கொடுத்து இந்த மாதிரி அவேர்னஸ் நோட்டீஸும் கொடுத்து வந்து அந்த மூணு ஊராட்சியிலையும் வந்து நடக்கிற முகாம் தெரிவிச்சிருக்காங்க அதே மாதிரி இந்த இந்த படிவம் இருக்குல்ல விண்ணப்ப படிவம் இது வீடு வீடா கொடுத்ததுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா வேற ஊராட்சிகளை சேர்ந்தவங்களும் வந்து இந்த முகாம்ல வந்து பயன்படுறாங்க அப்படின்னா நிறைய குழப்பங்கள் வரும் இவங்க இந்த ஊராட்சி சேர்ந்தவருக்கு வந்து விண்ணப்ப படிவம் நிரப்ப முடியாம போயிடும் அதுக்கப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ராவும் இருந்தது அந்த ஊராட்சி சேர்ந்தவங்க இந்த படிவம் வாங்கல அவங்க வந்து கேக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் வேற ஊராட்சி நான் போய் கேட்டப்ப எனக்கு கொடுத்தாங்க அது மாதிரி நிறைய பேருக்கு கொடுத்தாங்க ஒரு ஒரு மணி ஒன்னரை மணி ஆகும் போதெல்லாம் அந்த படிவம் முடிஞ்சிருச்சு அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான கோரிக்கைகள் தான் வந்து இப்ப இந்த இதுக்கு வந்து மனு கொடுத்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நாளைக்குள்ள தீர்வு பண்ணி கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்லிக்கலாம் ஆமா நாப்பத்தி அஞ்சு நாட்களுக்குள்ள இதை நாங்க தீர்த்து கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க அதை சொல்லிதான் இதை வந்து பிரபலப்படுத்துறாங்களே உங்கள்தான் ஸ்டாலின் வந்து நீங்க மனு கொடுங்க நாப்பத்தி அஞ்சு நாட்களில் இதை வந்து நிறைவேற்ற நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காங்க இது ஒரு புதிய திட்டமாக அரசாங்கம் தற்போது ஆளுகிற அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க ஆக்சுவலி நிறைய முகாம்களை நம்ம சந்தித்தவங்களாக இருப்போம் அவங்களுக்கெல்லாம் டேய் போதும்டா நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிற பார்த்த உடனே அப்படியே நேரடியாக வந்து எங்களுடைய கோரிக்கையெல்லாம் தீர்த்து வச்சுக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறது நீங்கள் ஆளுங்கட்சிக்கு மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லுவீங்க ஆக்சுவலி அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த உண்மை நிகழ்வை மட்டும்தான் நம்ம வந்து பகிரும் அது மக்கள் தொடர்பு திட்டம் முகாமிலையும் போய் கலந்து கொள்ளும் போது அங்க நடந்துச்சு ஜமா போய் கலந்து கொள்ளும் போது அங்க என்ன நடந்துச்சு இப்போ அட்டாச்சர் அளவுக்கு கலாய் போனோம் அங்க என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் உள்ளதை உள்ளபடி தான் நாங்க வந்து பகிரணும் அதனால நம்ம இந்த அரசாங்கத்தை பிடிக்கும் அந்த அரசாங்கத்தை பிடிக்காது அப்படின்லாம் அங்கே நல்ல விஷயம் நடந்தா அந்த நல்ல விஷயங்களை சொல்ல போறோம் அங்க தவறான ஒரு விஷயம் நடந்தா தவறான விஷயத்த நம்ம சொல்ல போறோம் ஆகவே அந்த உங்களோட ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்துல சந்தித்த நிகழ்வை இப்போ உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்காரு ஆல்ரெடி இந்த அறிவிப்பு இந்த விண்ணப்ப மாதிரி இது பயன்படுத்திடாதீங்க பட் இது தான் இருக்குங்கிற மாதிரியை வந்து நாங்கள் ஒரு பிடிஎப் கன்வெர்ட் பண்ணி வீடியோ டிஸ்கஸ் பண்ணி தரோம் அதே மாதிரி இந்த பதினஞ்சு துறை நாற்பத்தி ஆறு சேவைகள் இதில் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா இதையும் கூட நாங்கள் அப்படியே ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நாங்கள் இணைக்கிறோம் இதை நீங்க படிச்சு பார்த்துட்டு எந்தெந்த துறைக்கு நீங்க வந்து மனு கொடுக்கலாம் அப்படிங்கறத தெரிஞ்சுங்க ஆனா வீட்டுக்கு வீடு வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க அப்படிங்கறது இந்த நிகழ்வு நம்மளுக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்திருக்கு ஆகவே மற்ற முகாம்களை காட்டிலும் இந்த முகாம் கொஞ்சம் சிறப்பா நடைபெறும் ஏன்னா வந்து நான் ரெண்டு முகாம் போயிருக்கேன் நான் போனது வந்து எப்படின்னா நம்ம ஜமபந்தி போயிருக்கேன் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் போயிருக்கேன் ரெண்டுமே திருப்தி இல்லைன்னு தான் நான் வந்து வீடியோ சொல்லும் போது சொல்லிருக்கேன் அந்த அளவு நெகட்டிவ் தாட் நெகட்டிவ் தாட்ஸ் அந்த அளவு நம்மளை வழிகாட்டல யாருமே ஒண்ணுமே தெரியாம வரக்கூடியவங்களுக்கு வந்து வழிகாட்டல ஆனா இது அப்படி இல்லை இங்க வந்து நிறைய அதிகாரிகள் நிறைய பேர் இங்க போங்க அங்க போங்க அந்த இடத்துக்கு போங்க அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு வழிகாட்டக்கூடிய நிறைய அதிகாரிகள் இருந்தாங்க நான் வேற ஊராட்சியை சேர்ந்தவன் என்னோட மனுக்கள் அவங்க இப்ப வாங்கணுங்கிற அவசியமே இல்ல இல்ல அவங்க வந்து நிராகரிக்க வந்து முழு தகுதி இருக்கு ஏன்னா வந்து கட்டவுட் அவுட் வச்சிருக்கிறது பிளெக்ஸ் வச்சிருக்கிறது என்ன வச்சிருக்காங்கன்னா திருவாடானி குஞ்சங்குளம் இது மட்டும் அந்த ரெண்டு மூணு ஊராட்சிகளை மட்டும் தான் குறிப்பிட்டு வச்சிருக்காங்க இவங்க கிட்ட மட்டும் தான் விண்ணப்பங்கள் பெற்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனா என்னோட மனுக்களையும் சரி பரவாயில்ல வந்துட்டீங்க கொடுங்க நாங்க வந்து இதை நாங்க வந்து ஏற்றுறோம் பூராஜிகாரி சொல்றாரு இதை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க பரவாயில்ல நீங்க கொடுங்க ஆனா உங்க உங்க ஊர்லயும் முகாம் நடக்கும் அதை பயன்படுத்தி பயன்படுத்தி இன்னொரு விஷயம் என்னன்னா இப்ப இன்னைக்கு இந்த ஒரு மூணு ஊராட்சி குறிப்பிட்ட முகாம் நடத்துறாங்க இல்லையா அதுல ஒருவேளை நம்மளுக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கிடைக்கல அந்த அவேர்னஸ் நம்மளுக்கு வந்து கிடைக்கலங்கிற போது இந்த நாள நம்ம மிஸ் பண்ணிடும் அப்போ நம்ம இன்னொரு மூன்று ஊராட்சிகளுக்கு சேர்த்து அந்த உங்களோட ஸ்டாலின் திட்டம் முகாம் நடக்கும்போது அந்த ஊராட்சி மக்கள் மனுவை கொடுக்க முடியுங்கிறது இது மூலம் வந்து நம்ம கண்டிப்பா கொடுக்கலாம் கண்டிப்பா கொடுக்கலாம் என்னன்னா இப்ப நமக்காக அதிகாரிகள் உதவி செய்யும் போது அவங்களோட அந்த சிரமத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம குடித்தலாம் நடக்கணும் நான் முதல்ல கொடுக்கணும் முந்தி அடிச்சுட்டு கொடுக்கணுங்கிற வேலையே இங்க இல்லை ஏன்னா வந்து நம்ம எப்ப கொடுத்தாலும் நம்மளோட மனதில் வந்து ஒன்னா தான் நிறைவேற்ற போறாங்க கண்டிப்பா நிச்சயமா ஓகே இந்த நிகழ்வு வந்து இன்னைக்கு சந்திச்ச நிகழ்வு அதனால அவரு உடனே கால் பண்ணி அண்ணே இதை நம்ம மக்களுக்கு உடனே நம்ம தெரிவிச்சாகணும் ஏன்னா இந்த முகாம் இப்படி தான் நடக்குதுன்னு ஒரு ப்ரொசீஜரை சொல்லிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் ஆயத்தம் ஆயிக்கிருவாங்க அப்படின்னு சொன்னாரு உடனே வாங்க ப்ரோஸ் நம்ம கண்டிப்பாக வீடியோ பதிவு பண்ணணும்னு சொல்லி இப்போ உங்களுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம் இந்த சேனல் அதாவது வந்து ப்ரோஸ் வேர்டு அப்படிங்கிற இந்த சேனலில் தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் நிறைய வரும் அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் உங்க நட்பு வட்டங்களுக்கு இந்த வீடியோஸ் நீங்க நீங்கள் பகிர் கே நம்முடைய காமன்மேன் சேனலும் தொடர்ந்து இந்த வீடியோ வந்துகிட்டு தான் இருக்கும் அது ஸ்டாப் ஆகாது அதனால நம்ம சேனல் உறவுகளும் நீங்க தொடர்ந்து பாருங்க அப்படிங்கிற கேட்டுக்கிறேன் மீண்டும் நல்ல தகவலோடு வேறு வீடியோவில் உங்க சந்திக்கலாம் நன்றி நன்றி வணக்கம்